السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده المصطفى، أما بعد. அளவிலா அருளும் நிகரிலா அன்புடையோனுமாகிய வல்லோன் அல்லாஹ்விற்கே புகழும் புகழ்ச்சியும். அவனின் அருள் பேரொளியாய் இப்பாரில் பரிணமித்த பாசமிகு நேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரினுடைய அடிச்சுவடுகளை அப்படியே அடிபலராமல் பின்பற்றி வாழ்ந்து வழிகாட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபாக்கள் தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், நம்மவர்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த தராவீகில் அங்கம் வகித்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தராவீஹினுடைய தொழுகையை முடித்ததற்கு பின்னால் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுவினுடைய ரசூலை பற்றியும் பேசுகின்ற இன்னும் கேட்குகின்ற பாக்கியத்தை தந்த வல்லோன் அல்லாஹுவிற்கு மிகவும் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற தலைப்பு பெற்றோர்கள் தன் மகன்களுக்கு, தன்னுடைய மக்களுக்கு செய்ய வேண்டிய என்ன கடமைகள். ஒரு மனிதருக்கு இந்த உலகத்திலே ஆக பெரிய ஒரு பாக்கியம் என்னவென்று சொன்னால் குழந்தை பாக்கியம். இந்த உலகத்திலே குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் சிறப்பு மிக்கவர்கள். நமது குழந்தைகளை பெற்றெடுத்ததற்கு பின்னால் ஏழு வயதை, அதாவது ஏழு நாட்கள் சாரி ஏழு நாட்கள் கழிந்து ஏழாம் நாளில் தலையிலிருந்து முடியெடுக்க வேண்டும், அகைக்காவை கொடுக்க வேண்டும், இன்னும் அழகான ஒரு பெயரை சூட்ட வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் தன் குழந்தைக்கு செய்ய வேண்டிய ஆரம்ப கட்ட கடமை. அதற்கு முன்னால் பாங்கு சொல்ல வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, குழந்தைகளை நல்ல ஒழுக்கத்திலும் பண்பாட்டிலும் நல்ல ஒரு இதிலே வளர்க்க வேண்டும். நான் நேற்றே இது போன்ற விஷயங்களை நான் கூறியிருந்தேன். நம் சமுதாயத்தில் தற்கால சூழ்நிலைகளில் நல் விஷயங்களை போதிப்பது என்பது அறவே குறைந்து விட்டது. சமூகம் சார்ந்த, திருக்குரான்கள் சார்ந்த, ஹதீஸ்கள் சார்ந்த, இன்னும் நபிமார்களின் வரலாறுகள் சார்ந்த, சஹாபாக்களின் வரலாறுகளை பற்றியெல்லாம் நம் மக்களுக்கு நாம் கூறுவது என்பது மிக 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 குறைவாக ஆகிவிட்டது.
கனவான்களே, பெரியோர்களே, நம் மக்களை நாம் வழிநடத்த வேண்டும் நல்ல முறையில். வெறுமென நமது மக்களை சிறு வயதிலேயே பலர்களும் வேலைக்கு சேர்க்கின்றார்கள். இது நல்லதல்ல. நம்ம நம்மினுடைய மகனிடத்தில், நம்முடைய மக்களிடத்தில் என்ன திறமை இருக்கின்றது என்பதாக நமக்கு தெரியாது. நீங்கள் சேர்க்கக்கூடிய குழந்தைக்கு மிகப்பெரிய திறன் உடையவராக இருக்கலாம். எடுத்துக்காட்டிற்கு ஒரு சம்பவம் கூட சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்திலே இருக்கும் பொழுது சஹாபாக்களும் கூட போவாங்க. ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும் பொழுது குடிப்பதற்கு எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாம சுத்தி முத்தி பார்த்தா எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு சின்ன ஒரு பையன் மட்டும் அங்க ஆடு மேய்த்து கொண்டு இருப்பான். அந்த பையனுக்கு எட்டு அல்லது ஒன்பது வயது இருக்கும். அந்த பையன் ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு கேட்டுடுறாங்க. சஹாபாக்கள் போறாங்க. நபி அவங்க வந்திருக்காங்க, ஆடு கொடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த சின்ன பையன் சிரிக்கிறான். அந்த சின்ன பையன் சொல்கின்றான், இது மலட்டு ஆடு, இதுல இருந்து பால் வராதுங்க என்பதாக. உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, நீ ஆடு கொடுப்பா, நபி அவங்கள்ட்ட கொடுத்தா நபி அவங்க பால் கறந்துக்குவாங்க என்பதாக. அதே போன்று அந்த ஆட்டை வாங்கி கொண்டு சஹாபாக்கள் செல்கின்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டினுடைய மடுவின் பக்கமாக அமர்ந்து துஆவை ஓதி ஊதி அதற்கடுத்து பால் வந்துடுச்சு, கறந்துட்டாங்க. பால் கறந்ததற்கு பின்னால் எல்லோரும் குடிக்கிறாங்க. எல்லோருமே பால் குடிச்சு முடிச்சதற்கு பின்னாடி அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான். கொடுத்தான் அல்லவா அந்த பையன், அந்த பையன் பார்த்து கொண்டே இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பையனை அழைத்தார்கள். என்ன தம்பி பார்த்துட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும்? அதாவது நம்ம எதுவுமே இல்லாம நின்றுருக்கோம், நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கான் அந்த பையன், மாற்று உதவி செய்யணுமா அல்லவா, பணம் ரீதியாகவோ அல்லது பொருள் ரீதியாகவோ பால் ரீதியாகவோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தம்பி உனக்கு என்ன வேணும் என்பதாக. உடனே அந்த பையன் சொன்னான், எதுவும் வேண்டாம். அல்லிம்னி கலிமத்தன் குல்தஹா இந்தல் ஹலபி. பால் கறக்கறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஓதுனீங்கல்ல, அது என்ன, அதை மட்டும் சொல்லி கொடுங்க. அந்த பையன் வந்து சின்ன பால் கேட்கல, ரேட்டியெல்லாம் அந்த பையன் யோசிக்கல, எல்லா பாலையும் வாங்கணும் அவ்வளவு யோசிச்சிருக்கான் அந்த பையன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பையன்ட்ட சொன்னாங்க, உன்னை பார்த்து ஆடு மேய்க்கிறவன மாதிரிலாம் தெரியலையே, நீ ஏதோ நல்லா கற்றுக்கொள்ளக்கூடியவனை போன்று இருக்கின்றாய், ஏதோ இல்மு உன்னிடத்தில் வர இருக்கின்றது, அதனால நீ இங்க இருக்காத, நீ எங்களுடன் வந்துரு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழைத்து செல்வார்கள். அழைத்து சென்று பிற்காலத்தில் நல்ல ஒரு மார்க்க அறிஞராக, பெரிய ஒரு மார்க்க அறிஞராக வருவார் அந்த மகன். யார் என்று சொன்னால் லட்சக்கணக்கில் மார்க்க சட்டங்களை தெரிவித்து லட்சக்கணக்கில் மார்க்க விஷயங்களை தெரிவித்த, இன்னும் ஆயிரக்கணக்கில் ஹதீஸ்களை அறிவித்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தான் அவர்கள். பிரபல்யமான சஹாபி. யார் இவங்க? ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய தகப்பனார், அவருடைய பெற்றோர்கள் நினைத்தாங்க இவருக்கு எதுவுமே இல்லை என்பதாக. ஆனால் அவர்கள் உள்ளே இருந்த திறமையை பார்த்தீர்கள் சகோதரர்களே. நாமும் நமது குழந்தைகளின் திறமைகளை நம்மால் உணர முடியாது. மாறாக நமது குழந்தைகளை சமுதாய சேவைக்காக வேண்டி இந்த சமுதாயம் சார்ந்த விஷயங்களை தர வேண்டும். நான் வியாபாரத்தை தவறென்று கூறவில்லை, படிப்பை தவறென்று கூறவில்லை. இத்துடன் சேர்ந்தே பயணிக்க வேண்டும் சமூகம் சார்ந்த விஷயங்களுடனும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ரஹிமல்லாஹு இம்ரான் அல்லக அஸாஹு. தன்னுடைய குழந்தையை கண்டிப்பதற்காக வேண்டி எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டிலே சாட்டையை தொங்க விட்டிருப்பாரோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக. வெச வெசன்னு எடுத்து அடிச்சிறவங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கிடையாது. மாறாக கண்டிப்போடு வளர்க்க வேண்டும். தம்பி அசா சாட்டை இருக்கு பார்த்து என்பதாக வளர்க்க வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, சிறு வயதிலிருந்தே கண்டிப்போடு வளர்க்க வேண்டும் குழந்தைகளை. நல் ஒழுக்கங்களை போதிக்க வேண்டும். சமூகம் சார்ந்த நல்ல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். தற்கால சூழ்நிலைகளில் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் சூழ்நிலைகள் எல்லாம் இல்லாமல் சென்றதின் காரணத்தினால்தான் மிகவும் அதிகமாக சீர்கே கெட்டு போகின்றார்கள் நம்முடைய வாலிபர்கள், இஸ்லாமிய வாலிபர்கள் குறிப்பாக. சிறு பிள்ளைகளாக இருந்தால் அவர்களை மஸ்ஜிதிற்கு அனுப்பி அவர்களை பழக்க வேண்டும் சிறுபிராயத்திலிருந்து. பலர்களும் மஸ்ஜிதில் சொல்லுவாங்க, தம்பி நீ சின்ன பையன், நீ எல்லாம் உள்ளுக்குள்ள வரக்கூடாது, வெளியே போ, மஸ்ஜிதிற்கு அவமானம் என்பதாக. நீங்கள் இப்படி கூறுகின்றீர்கள். எந்த சிறுபிள்ளை இன்றைக்கு மஸ்ஜிதிற்கு நிற்கின்றதோ அதே சிறுபிள்ளை தான் அடுத்த தலைமுறையின் தலைவராய் வருவார். நீங்கள் இன்றைக்கு மஸ்ஜிதை விட்டு விரட்டினால் அந்த பையனுடைய வழி மாறிவிட்டது என்று சொன்னால் நாளைக்கு அந்த பையன் மஸ்ஜிதின் பக்கமே வரமாட்டான். மஸ்ஜிதிலே வளருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே சிறுபிள்ளைகளை வளர்த்தார்கள். எப்படி? கண்ணும் கருத்துமாக. உலகத்தின் விஷயத்தை ஆதாயத்தை மட்டும் கூறவில்லை, சமூகம் சார்ந்த விஷயத்தையும் கூறினார்கள். அப்படி வளர்ந்தவர்கள் தான் மூன்று பேர் பெரும் பெரும் இடத்தில் இருக்கின்றவர்கள். Abdullah ibn Umar, Abdullah ibn Masud, Abdullah ibn Abbas.
கனவான்களே, பெரியோர்களே, அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் என்கின்ற சஹாபி சாதாரணமானவர் அல்ல. அந்த அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் நின்று குர்ஆன் ஓதினால் வானத்தில் பறக்கின்ற பறவைகள் கூட தனது காதை செவிதாழ்த்தி நின்று கேட்கும் என்பதாக பார்க்கலாம். இரண்டாவதாக இருக்கின்ற அப்துல்லாஹி இப்னு உமர், யார் இவர்? இவரும் சாதாரணமானவர் கிடையாது. குரேஷிகள் கண்ணியம் மிகுந்த வம்சாவளியான குரேஷிகளினுடைய மூத்த ஷேக், குரேஷிகளுக்கே ஷேகாக இந்த மனிதர் இருந்தார். மூன்றாவதாக அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ், இவர் யார்? திருக்குர்ஆனை விளக்குவதில், திருக்குர்ஆனை விளக்கம் சொல்லுவதில் முதன்மை வாய்ந்தவர் தான் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள். கனவான்களே, பெரியோர்களே, இன்னும் நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையில் பார்த்தால் ஒரு வலிமார்களுடைய வரலாறை நாம் பார்க்கலாம். ஒரு பெண்மணி தனது சிறு குழந்தை இரண்டு வயது அடைந்து விட்டது. அந்த குழந்தை அதாவது பால் குடி வயதை அடைந்து அதை முடிந்து பருவ வயது, சுயபுத்தி ரெண்டு வயசு வந்திருக்கு அந்த குழந்தைக்கு. தன் தாயிடத்தில் எனக்கு பசிக்கின்றது என்பதாக கேட்கும் பொழுது இரண்டு வயதில் தன்னுடைய தாய் தன் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்தை பாருங்கள். தன் மகனுக்கு சொல்கிறார்கள், என்னிடத்தில் எதுவும் இல்லை, எனக்கும் உணவளிப்பவன் அவன்தான், உனக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ் தான். ஆகையால் நீ அமர்ந்து கொண்டு யா அல்லாஹ் எனக்கு பசிக்குதுன்னு கேளு, அல்லாஹ் உனக்கு சாப்பாடு தருவான் என்பதாக சொன்னாங்க. வலிமார்கள் இரண்டு வயதிலே, கனவான்களே, வெறும் இரண்டு வயசு அந்த சின்ன குழந்தைக்கு, யோசிச்சு பாருங்க. இரண்டு வயதில் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக் கொண்டிருந்தது அந்த குழந்தை சாப்பாடு. அந்த அம்மா டெய்லியும் அந்த குழந்தைய சொல்லுவாங்க, துவா செய்யும் போது கண்ணை மூடிட்டு தான் செய்யணும்னு. குழந்தை அப்படியே செஞ்சுட்டு இருந்துச்சு. அந்த அம்மா டெய்லியும் அந்த குழந்தைக்கு தெரியாம உணவை முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு போயிருவாங்க. ஒரு நாள் அந்த தாய் தன் வீட்டிலிருந்து வெளியே போயிட்டாங்க, எங்கேயோ ஒரு வேலையை வெளியே போயிருக்காங்க. வெளியில் சென்று மறுபடியும் வீட்டிற்கு வருகின்றார்கள். வெளியில இருக்கும்போது யோசிக்கிறாங்க, வருவதற்கு அன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அல்லல்லா தன்னுடைய மகனுக்கு இன்னைக்கு பசி எடுக்குமே, தன்னுடைய மகன் தினமும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது போல் இன்றைக்கும் கேட்பானே, டெய்லியும் நம்ம தான் சாப்பாடு வைப்போம், இன்னைக்கு அல்லாஹ் தரலனா இன்னைக்கு அந்த இடத்துல சாப்பாடு இருக்காது, நம்ம இல்லையே, என்ன பண்றது? அந்த இடத்துல இன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னா அந்த பையன் அல்லாஹுவை பற்றிய பக்தியை இழந்து விடுவானே என்கின்ற கவலைப்பட்டார்கள். என்ன செய்வது என்பதாக அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கே என்ன நடந்தது என்று சொன்னால், அதே போன்ற அந்த பையன் தினமும் செய்வதை போன்று அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். சாப்பாடு இருந்தது, சாப்பிட்டுக் கொண்டு தூங்கிவிட்டார். அந்த தாய் வீட்டிற்கு வருகின்றார். வந்து கொண்டு கேட்கின்றார். மகன் தூங்கிக் கொண்டிருந்தார். அதற்கு பின்னால் மகன் எழுந்ததற்கு பின்னால் அந்த தாய் கேட்கின்றாள், என்ன மகனே சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்.
அந்த மகன் சொன்னார், தினமும் இருந்த உணவை விட இன்றைக்கு எனக்கு கிடைத்த உணவு மிகவும் அறுசுவையாக இருந்தது என்பதாக அந்த மகன் சொன்னார். இதை கேட்ட அந்த தாய் சொன்னார், நிச்சயம் நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்பதாக. கனவான்களே, பெரியோர்களே, நமது பிள்ளைகளை சரியாக நாம் வளர்க்க வேண்டும். குறிப்பாக நம் ஆண் மக்களையும் சரி பெண் மக்களையும் சரி கண்டிப்போடு வளர்க்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளினுடைய ரோல் மாடலாக நாம் அமைய வேண்டும். பிள்ளைகள் நமக்கு முன்னுதாரணமாக நாம் அமைய வேண்டும். சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு நாம் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை தர வேண்டும். நம்மினுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அந்த குழந்தைகளிடத்தில் சொல்லி வளர்க்க கூடாது. அல்லாஹுவை பற்றிய சிந்தனையோடு அந்த குழந்தையை வளர்த்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நான் சொல்கின்றேன், அந்த குழந்தை வெற்றியை நோக்கியே பயணிக்கும். இந்த உலகத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆயிரம் வாசல்களை நீங்கள் தட்டலாம். அதிகாரி, அதிபர், அரசர் என்பதாக, கலெக்டர், கவுன்சிலர், ஒவ்வொரு உங்க பிரச்சனைக்கு நிப்பீங்க அந்தந்த வாசல்ல. ஆனால் அல்லாஹ்வினுடைய ஒரு வாசல் திறந்தால்தான் இந்த எல்லா வாசல்லையும் வேலை செய்யும். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இறைஞ்சுங்கள், அல்லாஹ்வை மிஞ்சியவர் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. கனவான்களே, பெரியோர்களே, நாம் நம்மினுடைய குழந்தைகளுக்கு அல்லாஹுவை பற்றிய இறையச்சத்தை நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை பற்றி சொல்லி வளர்க்க வேண்டும். நமக்கு உணவளிப்பதும் அவன்தான், நமக்கு தூக்கத்தை கொடுப்பதும் அவன்தான். நாம் பாத்ரூமிற்கு சென்றால் நமக்கு யூரின் பிஷாப் வர செய்வதும் அவன்தான். கனவான்களே, பெரியோர்களே, நம்மை நல்ல முறையில் வைத்திருப்பதும் அவன்தான். அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டும். நமக்கு நல்ல முறையில் இருக்கின்றோம். பலர்கள் கால் இல்லாமல் இருப்பார்கள், பலர் கையில்லாமல் இருப்பார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதை நாமும் கையாள வேண்டும், நம்முடைய மக்களையும் கையாள சொல்லி கையாள வைக்க வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, கஷ்டத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த உலகத்திலே நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களில், சந்தோஷமான நிலைகளில் அல்லாஹ்வை நினைவு கூறுவீர்களானால், உங்களுக்கு துன்பம் வருகின்ற நேரத்தில், உங்களுக்கு துக்கம் வருகின்ற நேரத்தில், உங்களுக்கு கஷ்டம் வருகின்ற நேரத்தில், உங்களுக்கு நஷ்டம் வருகின்ற நேரத்தில் அல்லாஹ் உங்களின் மீது கருணை காட்டுவான். கனவான்களே, பெரியோர்களே, சந்தோஷமான நேரங்களில் நாம் வெறுமென கழித்து விடக்கூடாது. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும்.
இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையினுடைய இறுதிக்கு வருகின்றேன். என்னவென்று சொன்னால், ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூன்றாவது கலீஃபா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கலீஃபாவாக இருக்கும் பொழுது ஒரு முதியவர் வருவார். வந்து கொண்டு, கலீஃபா அவர்களே, என்னுடைய மகன் என்னை சரியாக கவனித்துக் கொள்வதில்லை, என்னுடைய மகன் என்னை சரியாக பார்த்துக் கொள்வதில்லை என்பதாக முறையிடுவார். கலீஃபா சொல்லுவார், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நீங்கள் சென்று உங்களை மகனை வரவழைத்து வாருங்கள் என்பதாக. தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு வருவார் அந்த முதியவர். அதற்கு பின்னால் அந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மகனிடத்தில் கேட்பார்கள், ஏனப்பா உன்னுடைய தந்தையை சரியாக பார்த்துக் கொள்ளவில்லையா என்பதாக, உன்னுடைய தந்தையினுடைய கடமைகளை நிவர்த்தி செய்யவில்லையா என்பதாக கேட்பார்கள். அதற்கு அந்த மகன் சொல்லுவான், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு பிள்ளைக்கு ஒரு தந்தை என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற கடமைகளும் இருக்கிறதல்லவா என்பதாக கேட்பார்கள். ஆம், இருக்கிறது என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். என்னென்ன கடமை? மூன்று கடமைகள் சொல்லுவார்கள். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற தகப்பன் தந்தை தனக்கு நல்ல ஒரு தாயை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல ஒரு அழகான சாலிஹான நல்ல அமல்களை செய்கின்ற மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு அழகான ஒரு பெயரை சூட்ட வேண்டும், நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை சூட்ட வேண்டும். மூன்றாவது, திருக்குர்ஆனை பற்றிய போதனைகளோ அல்லது திருக்குர்ஆன் சார்ந்த விஷயங்களோ அல்லது திருக்குர்ஆனில் இருந்தோ ஒரு சில விஷயங்களை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு அந்த முதியவரினுடைய மகன் அவர் சொன்னாரு, ஹலீஃபா அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, இதில் எந்த ஒரு கடமையும் என் தகப்பன் எனக்கு செய்ய கிடையாது. நான் பிறந்தது யார் என்று சொன்னால், என்னுடைய தாய் யார் என்று சொன்னால் ஒரு விபச்சாரி. இரண்டாவது, என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா? ஜுஆர். ஜுஆர் என்று சொன்னால் கெட்டுப்போன சாப்பாட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய புழுவிற்கு ஜுஆர் என்பதாக கூறுவார்கள். ஜுஆர் என்னுடைய பெயர். மூன்றாவது, திருக்குர்ஆனை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் என் தகப்பன் எனக்கு சொல்லித் தரவில்லை என்பதாக கூறுவார்கள். அதற்கடுத்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தகப்பனாரை அழைத்து சொல்லுவார்கள், கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்று சொன்னால், உங்களின் பிள்ளைகளை சரிவர வளர்த்தி வாருங்கள். உங்களின் பிள்ளைகளின் திறமைகளை நீங்கள் எடை போட்டு விடாதீர்கள். உங்களின் பிள்ளை சாதாரணமானவராக இருக்கலாம் பார்ப்பதற்கு. சிலர்களுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தினுடைய வேலைக்கு நம்ம விட்டுருவோம். அவர்களை நீங்க மார்க்கத்தின் விஷயத்திற்கு அழைத்து வாருங்கள், ஒரு ஆலிமாக உருவாக்கி பாருங்கள். இந்த உலகம் போற்றும் அளவிற்கு பெரிய ஒரு ஆலிமாகவும் வரலாம். எப்படி அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் அவருடைய பெற்றோர்கள் ஆடு மேய்ப்பதற்காக அனுப்பி வைத்தார்களோ, பிற்காலத்தில் யார் அவர், அவர்களுக்குள்ள இந்த திறமை என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படி உருவாக்கினார்கள், இதை நாம் கவனிக்க வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, நமது பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும். சமகாலத்தில் வாழ்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் இதை மிகவும் அவசியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகளை நாம் சரிவர வளர்த்துவது கிடையாது. காரணம், நாம் சரிவர வளர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நம்மளை பார்த்துதான் வளருவார்கள். நல்லோர்களிடம் தொடர்பு படுத்த வேண்டும் நமது பிள்ளைகளை. நல்லோர்களினுடைய விஷயங்களை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் நமது பிள்ளைகளுக்கு. நல்லோர்களை பற்றிய சான்றுகளை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உங்களின் பிள்ளைகள் சாதாரணமானவர்கள் அல்ல. யாருடைய பிள்ளைகளும் எல்லோரும் கண்ணியமிக்கவர்கள். எல்லோரையும் நாம் நல்ல முறையில் வளர்த்த வேண்டும். தீனுல் இஸ்லாத்தை பற்றிய போதனைகளை சொல்லிக் கொடுத்து வளர்த்த வேண்டும். எப்படி அந்த அவுலியா, அந்த ஷேக் முன்காலத்தில் சென்ற அந்த வலிமார்களுடைய பெண்மணி செய்ததல்லவா, இரண்டு வயதில் தன்னுடைய மகனுக்கு அல்லாஹ்வை பற்றி அச்சத்திலும் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையிலும் வளர்த்ததல்லவா, அதே போன்று நம்மினுடைய பெண் பிள்ளைகளையும் நாம் வளர்த்த வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்த வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், சமூகம் சார்ந்த விஷயங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சமூகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களின் பிள்ளை நிச்சயம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் வருவார்கள். காரணம், சமூகம் சார்ந்த அந்த வரலாறுகளை படிக்கும் பொழுதும், அந்த ஷரியாவினுடைய சுன்னாவினுடைய விஷயங்களை படிக்கும் பொழுதும் அதன்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேட்டம், ஆர்வம் நமது பிள்ளைகளுக்கு பிறக்க இருக்கின்றது. ஆக கனவான்களே, பெரியோர்களே, நமது பிள்ளைகளை சரிவர வளர்க்கின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் நமது பிள்ளைகளை ஹாஃபிதே குர்ஆனாக, இன்னும் ஆலிமே ரப்பானியாக ஆக்கின்ற பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஒவ்வொருவரினுடைய பிள்ளைகளையும் ஒவ்வொரு உயர்ந்த அந்தஸ்திற்கு அடைகின்ற பாக்கியத்தையும் இன்னும் நமது பிள்ளைகளின் காரணத்தினால் நம்மையும் அல்லாஹ் வல்லோன் அல்லாஹ் சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கின்ற பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.